ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, குளோபல் வார்மிங், அதாவது பூமி வெப்பமடைதல்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை எப்படி நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ரெடியூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தான். இப்போ நம்ம என்னதான் மாடர்ன் லைஃப்ல நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருந்தாலும் twenty four hours per day அதில் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம ட்ரெடிஷ்னல் சிஸ்டம் வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணணும். ஆனால் ரொம்ப கஷ்டம் தான் இப்போ இருக்கக்கூடிய சமயத்தில். இருந்தாலும் மேக்சிமம் நம்ம வந்து ட்ரீ பிளான்டேஷனில் இன்வால்வ்டாக இருக்கணும். அதாவது மரம் நடுதல் சொல்லுவோம் இல்லையா, அதை நம்ம அதிகமாக என்கரேஜ் என்கரேஜ் பண்ணணும். இப்போ இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு, குழந்தைகளுக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு அதை பற்றின தகவல்களை நம்ம அதிகமாக எடுத்து சொல்லக்கூடிய பட்சத்தில் வந்து மரங்களை அதிகமாக நடுறது மூலமாக குளோபல் வார்மிங் வந்து குறைக்கலாம். அடுத்து வெஹிக்கிள்ஸ் யூசேஜ் நம்ம பண்ணுறோம் இல்லையா, அதில் ரொம்ப ஷார்ட்டான டியூரேஷனில், அதாவது ஒரு five minutes ten minutes travel பண்ணக்கூடிய பிளேசஸ் எல்லாமே நம்ம சைக்கிள்லேயே முடிஞ்ச அளவுக்கு போகக்கூடிய பட்சத்தில் வாகனங்கள்லேருந்து வரக்கூடிய அதிகப்படியான புகையை நாம் வந்து தவிர்க்க முடியும். ஸோ அது வந்து பூமி வெப்பமடைதலை குறைக்கிறதுக்கு ஓரளவுக்கு வழிவகுக்கும். அடுத்து எப்போதுமே நாம் குளிர்சாதன பெட்டி, குளிர்சாதன அறைகளை பயன்படுத்துறதுக்கு பதிலாக இயற்கை முறையில் நாம் வந்து குளிர்சா குளிர்சாதனங்களை பயன்படுத்தலாம். அதாவது மண்பானையில் யூஸ் பண்ணக்கூடிய தண்ணீர், அப்புறம் வந்து பழைய சாதம், அப்புறம் வந்து இயற்கை முறையில் எப்படிலாம் நம்ம வந்து குளிர் ஊட்டுவோமோ அந்த மாதிரி நம்ம பயன்படுத்துறது மூலமாக குளோரோ குளோரோ கார்பன் அப்படிங்கிற ஒரு காற்று மாசுபடுத்தக்கூடிய ஒரு கெமிக்கல் நம்மளுடைய அட்மாஸ்பியரில் கலக்கிறது நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் தனி மனிதனுடைய ஆர்வம் தான் எல்லாத்துக்குமே காரணம். ஸோ இந்த மாதிரி சில நேச்சுரலான மெத்தட்ஸை நம்ம ஃபாலோ பண்ணுறது மூலமாக கண்டிப்பாக பூமி வெப்பமடைதலை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ நம்ம மனிதர்கள் நினைத்தால் எதுவுமே சாதிக்க முடியாது அப்படிங்கிறது கிடையாது. அதனால நம்ம எல்லாரும் ஒன்றுபட்டு இந்த குளோபல் வார்மிங்கை வந்து கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணணும். இப்போ வந்து அக்னி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிருக்குது. அதனால கண்டிப்பாக நம்ம ஒரு நம்மளுடைய அடுத்த தலைமுறையினருக்கு வந்து ஒரு சேஃப்டி மெஷர்ஸ் ஏதாவது ரெடி பண்ணி ஆகணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்னதான் மாடர்ன் லைஃப்ல வாழ்ந்தாலும் இயற்கையான மெத்தட்ஸ் சேர்த்து, அதாவது ட்ரெடிஷ்னல் அண்ட் மாடர்ன் அப்படி கொண்டு போகக்கூடிய பட்சத்தில் நமக்கு யாருக்குமே கஷ்டங்கள் இருக்காது. ஸோ நவீன சாதனங்கள் வந்து நம்மளால பயன்படுத்தாமல் இருக்க முடியலை. இருந்தாலும் நம்மளுடைய இயற்கையான வசதிகளை பயன்படுத்திக்கிட்டு சேஃப்டியாக நம்ம மாடர்ன் லைஃப்பை கொண்டு போகக்கூடிய பட்சத்தில் நம்மளுடைய அடுத்த ஜென்ரேஷன் ஓரளவுக்கு பாதுகாக்கப்படும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம டிஸ்கஸ் பண்ண நினைச்ச ஒரு இன்ஃபர்மேஷன். இதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தால் கண்டிப்பாக இண்டிகேட் பண்ணி காட்டுங்க. உங்களோட ஒப்பீனியன்ஸையும் எடுத்து சொல்லுங்கள். Thank you. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.